இன்றைய தியானம். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள். கர்த்தரின் ஊழியக்காரரே துதியுங்கள். கர்த்தருடைய வீட்டிலும் நமது தேவனுடைய ஆலய பிரகாரங்களிலும் நிற்கிறவர்களே கர்த்தரை துதியுங்கள். கர்த்தர் நல்லவர், அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள், அது இன்பமானது. கர்த்தர் நல்லவர், அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள், அது இன்பமானது. 135ஆம் சங்கீதம் 1 முதல் 3 வரை உள்ள வசனங்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்று மாதத்தின் கடைசி நாள். இந்த மாதம் முழுவதும் செப்பனியா 3:20 படி நம்முடைய சிறையிருப்பை எல்லாம் கர்த்தர் மாற்றினதற்காக கர்த்தருக்கு நம்ம நன்றி சொல்ல போகிறோம். எல்லாவற்றை காட்டிலும் பிரியமானவர்களே, நம்மை கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று சொன்னார். வீட்டில், வேலை ஸ்தலத்துல, வெளியில, ஃபேமிலியில, இன்னும் வேற எங்க நம்ம கடந்து போனோமோ ஊழிய பாதையில எல்லா இடத்துலையும் கர்த்தர் நம்முடைய சிறையிருப்பை எல்லாம் திருப்பி நம்மை கர்த்தர் கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் சிறந்திருக்கும்படி செய்ததற்காக இன்றைக்கு கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், கர்த்தருடைய விசுவாச பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரை துதிக்க போகிறோம். என்ன சொல்லி துதிக்க போகிறோம்? 3ஆம் வசனத்தை இன்றைக்கு நாம் தியானித்து கர்த்தருக்கு நன்றி சொல்ல போகிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். கர்த்தர் இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் கர்த்தர் நல்லவர். கர்த்தர் மாத்திரம்தான் நல்லவர். அந்த நல்லவர்ன்ற வார்த்தைக்கு உரியவரே அவர் மட்டும்தான். அவரால் மட்டும்தான் நல்லவராக, நன்மை செய்கிறவராக வாழ முடியும். பிரியமானவர்களே, நல்லவர், அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள், அதுதான் இன்பமானது என்று சங்கீதக்காரன் எழுதுகிறார். இந்த நாள் முழுக்க ஆண்டவரே, இந்த 30 நாளும் கர்த்தர் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் அவருடைய தேர்வு, அவருடைய போக்குவரத்து, ஆண்டவரே அவருடைய வேலை, ஆண்டவரே எல்லா காரியங்களையும் A to Z நீங்க இந்த மாதம் ஆசீர்வச்சு கொடுத்தீங்க. பிள்ளைகளுடைய படிப்பின் தேவைகள், குடும்பத்தின் தேவைகள், வேலையின் காரியங்கள், அது மாத்திரம் இல்ல ஊழியத்தின் காரியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தாவே நீங்க எங்களை அதிசயமா ப்ரொவைட் பண்ணி எங்களை நடத்துனீங்கல்ல, எங்களை ப்ரொடெக்ட் பண்ணீங்கல்ல, எங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்தீங்கல்ல, அதுக்காக உங்களுக்கு நாங்க நன்றி மாத்திரம் சொல்ல போறோம். ஆண்டவரே, அவருடைய நாமத்தை இன்னைக்கு நாம கீர்த்தனம் பண்ண போகிறோம். 106ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்திலே சங்கீதக்காரன் சொல்றார், அல்லேலூயா, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, அவர் நல்லவர்னு சொல்லும் போதே நம்ம ஆத்துமா கர்த்தருக்குள்ள களி கூறும். அவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறார், நினைச்சு பாத்திராத நன்மைகள். 107ஆம் சங்கீதத்திலும் சங்கீதக்காரன் 1ஆம் வசனத்துல கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி துதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். 118ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தில் சங்கீதக்காரன் எழுதுகிறான், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. யார் யார் வாயில இன்னைக்கு ஃபுல்லா உட்காரும் பொழுது, எழுந்திருக்கும் பொழுது, நடக்கும் பொழுது, வேலை செய்யும் பொழுது, லீஷரா இருக்கும் பொழுது, எல்லா இடங்களிலும் நம்ம ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னால கர்த்தரை துதியுங்கள். பிரியமானவர்களே, அவர் நல்லவர் என்று சொல்லி அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி துதியுங்கள். துதிப்போம். கர்த்தர் உண்மையாகவே அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுகிற நமக்கு நல்லவராகவே இருந்து இந்த 9 மாதங்கள் நிறைவேறாத காரியங்களை 10வது மாதத்திலே நிறைவேற்றி தருவார். 119ஆம் சங்கீதம் 68ஆம் வசனத்திலும் சங்கீதக்காரன் எழுதும் பொழுது, தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர், உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். எனக்கு அப்பா உங்க பைபிள் உள்ள கற்பனைகளை பிரமாணங்களை தினந்தோறும் எனக்கு போதிங்கப்பா, நீங்க தான் நல்லவரப்பா, நன்மை செய்கிறவராய் இருக்கிறீரப்பான்னு சொல்லி சங்கீதக்காரராகிய தாவீது சொன்னது போல நாம இன்றைக்கு நம்ம முழுவதும் சொல்ல போகிறோம் பிரியமானவர்களே. 136ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்துல கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி முதல் வசனம் ஆரம்பிக்குது. நீங்க அந்த முழு சங்கீதத்தையும் 26ஆம் வசனம் வரைக்கும் இன்னைக்கு கொஞ்சம் வாசிச்சு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் துதி சொல்லி பாருங்க பிரியமானவர்களே. நன்றியும் ஸ்தோத்திரமும் சொன்னாலே அவருக்கு ரொம்ப பிடிக்கும் பிரியமானவர்களே. 145ஆம் சங்கீதத்துல தாவீது ஸ்தோத்திர சங்கீதம் என்று சொல்லி அந்த தலைப்புல எழுதி வச்சிருக்கிறாரு. 7-8 வசனத்துல தாவீது இப்படியா சொல்றார், அவர்கள் உமது மிகுந்த தயவை நினைத்து வெளிப்படுத்தி உமது நீதியை கெம்பீரித்து பாடுவார்கள். கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அவர் எப்படி நல்லவராய் இருந்தார்னு சொல்லியும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணணும், துதிக்கணும். அவருடைய இரக்கம், அவருடைய மன உருக்கம், அவருடைய நீடிய சாந்தம், அவருடைய மிகுந்த கிருபை என் மேல என் குடும்பத்தின் மேல அளவில்லாம இருந்ததேப்பா. நீர் இரக்கம் உள்ளவராய், நீர் மன உருக்கம் உள்ளவராய், நீடிய சாந்தம் உள்ளவராய், மிகுந்த கிருபையும் உள்ளவராய் இந்த மாதம் முழுவதும் இருந்தீரே, உமக்கு நான் நன்றி சொல்றேன்னு சொல்லுங்க. 63ஆம் சங்கீதத்திலும் தாவீது 5ஆம் வசனத்துல சொல்லும் போது இப்படியாக சொல்லுகிறதை நம்ம வாசிக்கிறோம். நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்துமா திருப்தியாகும், என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும். நம்முடைய உதடுகள் கர்த்தரை போற்றணும், புகழணும், துதிக்கணும். 92ஆம் சங்கீதம் 1-2 வசனத்திலும் நாம் இப்படியாய் வாசிக்கிறோம். கர்த்தரை துதிப்பதும் உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவதும் 10 நரம்பு வீணையினாலும் தம்புருவினாலும் தியானத்தோடு வாசிக்கும் சுர மண்டலத்தினாலும் காலையிலே உமது கிருபையும் இரவிலே உமது சத்தியத்தையும் அறிவிப்பதும் நலமாயிருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் குடும்பமா உட்காருங்க, கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகளா உட்கார்ற கிருபை உள்ளவங்க குடும்பமா ரட்சிக்கப்பட்டவங்க உட்கார்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க பிரியமானவர்களே. கர்த்தர் எவ்வளவு நல்லவராயிருந்தார். 147ஆம் சங்கீதத்திலும் சங்கீதக்காரன் 1ஆம் வசனத்திலே கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனை பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது என்று எழுதுகிறார். நன்றி சொல்லி துதிக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையிலே நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் எங்களுக்கு நல்லவராய் நன்மை செய்கிறவராய் இருந்தீர், அதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஒவ்வொரு குடும்பத்துக்கும், ஒவ்வொரு தனிப்பட்ட நபருக்கும், சகோதரனுக்கும் சகோதரிக்கும், தகப்பனுக்கும் தாய்க்கும், மகனுக்கும் மகளுக்கும், குழந்தைகளுக்கும், ஆண்டவரே கர்த்தருடைய ஊழியர்களுக்கும் குடும்பங்களுக்கும் ஊழியங்களுக்கும் கர்த்தர் நல்லவராய் நன்மை செய்கிறவராய் இருந்ததுக்காக உம் நாமத்தையே நாங்கள் கீர்த்தனம் பண்ணுகிறோம். ரட்சகா, எங்கள் தாழ்விலே எங்களை நீர் நினைத்தீர் ஆண்டவரே, எங்கள் குறைவுகளை நிறைவாக்கி நீரப்பா. எங்கள் வாய் இந்த காலையிலே ஆனந்த துதி ஒலி சத்தத்தை ஏறெடுக்கும்படிக்கு கர்த்தர் எங்களை நீர் இந்த நாளிலே சந்தித்ததுக்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் எல்லா நன்மைகளுக்காக நன்றி சொல்ல அவளுக்கு உதவி செய்யும். ஏக்கத்தோடு பெருமிச்சோடு இன்னும் என் வாழ்க்கையில நன்மையே நடக்கலையே, என் குடும்பம் மேலும் மேலும் துன்பத்தையும் உபத்திரவத்தையும் சந்தித்து கொண்டே இருக்குன்னு கலங்குவார்களானால் தகப்பனே ஆண்டவரே, இந்த கடைசி நாளில் ஆகிலும் அவர்களுக்கு இரக்கம் பாராட்டுவீராக, அவர்களுக்கு ஆறுதல் செய்வீராக, அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி அவர்களுக்கும் நீர் நல்லவராய் இருந்தீர் என்று கர்த்தர் நல்லவர், அவருடைய நாமத்தை நான் கீர்த்தனம் பண்ணுவேன்னு சொல்லி நன்மை செய்கிறவருக்கு ஸ்தோத்திரம் பண்ண உதவி செய்வீராக. துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.